இனி நோய்களுக்கு பயமே வேண்டாம். மரணத்தை வெல்லும் A I, மருத்துவத்தில் செயற்கை நுண்ணறிவின் எதிர்காலம். டாக்டரை விட A I அதிக துல்லியமா நோய் கண்டுபிடிக்கும். ஒரு நோயாளிக்கு என்ன நோயின்னு கண்டுபிடிக்க டாக்டர் பல டெஸ்ட் எடுக்கிறது, ரிசல்ட்டுக்காக காத்திருப்பது, அப்புறம் சிகிச்சை ஆரம்பிக்கிறது. இதுக்குள்ளேயே நிறைய நேரம் போயிடுது இல்லையா? ஒருவேளை உங்க நோய் என்னன்னு, அதுக்கு என்ன சிகிச்சைன்னு ஒரு மெஷினே சில நொடிகளில் துல்லியமா சொன்னா எப்படி இருக்கும்? ஏன், ஒரு அறுவை சிகிச்சைய மெஷினே டாக்டர் கூட சேர்ந்து இன்னும் துல்லியமா செஞ்சா? இது வெறும் கற்பனை அல்ல. இதுதான் செயற்கை நுண்ணறிவு, artificial intelligence A I, மருத்துவத்துறையில உருவாக்க போற புரட்சி. A I வெறும் தொழில்நுட்பம் இல்ல, அது உங்க ஆரோக்கியத்தையும் மருத்துவ உலகத்தையும் தலைகீழா மாற்றப் போகுது. இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. A I மருத்துவத்துல என்னென்ன மாயாஜாலங்கள் செய்ய போகுது, அது எப்படி எதிர்கால மருத்துவத்தை மாத்தி அமைக்கப் போகுதுன்னு எளிமையா ஆச்சரியமா புரிஞ்சுக்கலாம். இனிமேல் நோய்களுக்கு பயப்பட வேண்டியதில்லை. ஒன்று, நோய்களை துல்லியமாக கண்டறிதல், பிரிசைஸ் டிசீஸ் டயக்னோசிஸ். ஒரு நோயாளிக்கு என்ன நோய்னு கண்டுபிடிக்கிறதுக்கு பல மணி நேரம், சில சமயம் நாட்கள் கூட ஆகலாம். ஆனா A I சில நொடிகளிலேயே அதை செய்ய முடியும். A I எப்படி உதவும்? A I வழிமுறைகள், algorithms, X-ray, C T scan, M R I போன்ற பல்லாயிரக்கணக்கான மருத்துவ படங்களை ஆய்வு செய்து மனித கண்ணால் கண்டறிய முடியாத நுட்பமான மாற்றங்களையும் நோய்களையும் துல்லியமாக அடையாளம் காட்டும். உதாரணம், மார்பக புற்றுநோய் கண்டறிதல், கல்லீரல் நோய்கள், இதய நோய் பாதிப்புகள் போன்றவற்றை A I மிக ஆரம்ப நிலையிலேயே கண்டறிய உதவும். உதாரணம், மார்பக புற்றுநோய் கண்டறிதல், கல்லீரல் நோய்கள், இதய நோய் பாதிப்புகள் போன்றவற்றை A I மிக ஆரம்ப நிலையிலேயே கண்டறிய உதவும். உதாரணம், மார்பக புற்றுநோய் கண்டறிதல், கல்லீரல் நோய்கள், இதய நோய் பாதிப்புகள் போன்றவற்றை A I மிக ஆரம்ப நிலையிலேயே கண்டறிய உதவும். உதாரணம், மார்பக புற்றுநோய் கண்டறிதல், கல்லீரல் நோய்கள், இதய நோய் பாதிப்புகள் போன்றவற்றை A I மிக ஆரம்ப நிலையிலேயே கண்டறிய உதவும். உதாரணம், மார்பக புற்றுநோய் கண்டறிதல், கல்லீரல் நோய்கள், இதய நோய் பாதிப்புகள் போன்றவற்றை A I மிக ஆரம்ப நிலையிலேயே கண்டறிய உதவும். ஒரு டாக்டர் ஒரு நாளில் சில எக்ஸ்ரேகளை மட்டுமே பார்க்க முடியும். ஆனா A I சில நிமிடங்களில் ஆயிரக்கணக்கான எக்ஸ்ரேகளை ஆய்வு செய்து முடிவுகளை வழங்கும். பயன்கள்: நோய்களை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிவதால் சிகிச்சையை விரைவாக தொடங்கி குணப்படுத்தும் வாய்ப்புகளை அதிகரிக்க முடியும். மனித பிழைகள் குறையும், நோயறிதல் செலவுகள் குறையும். இரண்டு, மருந்து கண்டுபிடிப்பு மற்றும் வளர்ச்சி, ட்ரக் டிஸ்கவரி அண்ட் டெவலப்மெண்ட். புதிய மருந்துகளையும் தடுப்பூசிகளையும் கண்டுபிடிக்க பல வருடங்கள் ஆகும். இது ஒரு சிக்கலான, அதிக செலவு பிடிக்கும் செயல்முறை. A I இங்கே ஒரு பெரிய புரட்சியை உருவாக்கும். A I எப்படி உதவும்? A I மரபணு தரவுகள், ஜெனடிக் டேட்டா மற்றும் புரத அமைப்புகளை ஆய்வு செய்து நோய்களுக்கு புதிய மருந்துகள் எங்கு தாக்க வேண்டும் என்பதை அடையாளம் காணும். லட்சக்கணக்கான ரசாயன கலவைகளை A I சில நொடிகளில் ஆய்வு செய்து எந்தெந்த கலவைகள் மருந்துகளாக மாற வாய்ப்புள்ளது என்று கணிக்கும். உதாரணம், கோவிட் பத்தொன்பது போன்ற தொற்று நோய்களுக்கு மிக விரைவாக தடுப்பூசிகளையும் மருந்துகளையும் கண்டுபிடிக்க AI உதவியது. ஹாலிசன் போன்ற புதிய நுண்ணுயிர்கொல்லி மருந்துகளை AI ஏற்கனவே கண்டுபிடித்துள்ளது. பயன்கள்: மருந்து கண்டுபிடிப்புக்கான நேரம் மற்றும் செலவு குறையும். நோயாளிகளுக்கு விரைவாக புதிய பயனுள்ள சிகிச்சைகள் கிடைக்கும். ஐந்து, ரோபோட்டிக் அறுவை சிகிச்சை மற்றும் அறுவை சிகிச்சைக்கு முன் திட்டமிடல், robotic surgery and pre surgical planning. அறுவை சிகிச்சைகளில் துல்லியம் ரொம்ப முக்கியம். ஒரு சிறு தவறும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். AI இங்கே சர்ஜன்களுக்கு ஒரு மிகச்சிறந்த உதவியாளரா மாறும். AI எப்படி உதவும்? ரோபோட்ஸ் மூலம் இயங்கும் ரோபோக்கள் அறுவை சிகிச்சைகளை மிக துல்லியமாக செய்யும். அறுவை சிகிச்சைக்கு முன் நோயாளியின் த்ரீ டி மாதிரியை உருவாக்கி அந்த மாதிரியில் பலமுறை பயிற்சி செய்ய AI உதவும். அறுவை சிகிச்சை நடக்கும்போது நிகழ்நேர தரவுகளை பகுப்பாய்வு செய்து ஆபத்துக்களை கண்டறிந்து சர்ஜனை எச்சரிக்கும். உதாரணம், மூளை அறுவை சிகிச்சைகள், இரைப்பை குடல் அறுவை சிகிச்சைகள் போன்ற நுட்பமான பகுதிகளில் AI ரோபோக்கள் அதிக துல்லியத்துடன் செயல்படும். பயன்கள்: அறுவை சிகிச்சையின் வெற்றி விகிதம் அதிகரிக்கும். அறுவை சிகிச்சை நேரம் குறையும். நோயாளி விரைவாக குணமடைவார். மனித தவறுகள் குறையும். ஐந்து, மெய்நிகர் மருத்துவ உதவியாளர்கள் மற்றும் நோயாளி பராமரிப்பு, மெய்நிகர் மருத்துவ அசிஸ்டன்ட்கள் மற்றும் பேஷண்ட் கேர். மருத்துவமனைக்கு வந்து டாக்டர் பார்க்கணுங்கிற நிலை மாறலாம். AI மூலம் வீட்டிலிருந்தபடியே மருத்துவ ஆலோசனைகளையும் பராமரிப்பையும் பெற முடியும். AI எப்படி உதவும்? AI மூலம் இயங்கும் மெய்நிகர் உதவியாளர்கள் இருபத்தி நாலு மணி நேரம் நோயாளிகளின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும். இரத்த அழுத்தம், இதய துடிப்பு போன்ற முக்கிய உடல் அறிகுறிகளை கண்காணிக்கும். மருந்து சாப்பிட வேண்டிய நேரம், அப்பாயின்மெண்ட் நினைவூட்டல்கள் போன்றவற்றை வழங்கும். உதாரணம், தூரமான கிராமங்களில் மருத்துவ வசதி இல்லாத இடங்களில் AI உதவியாளர்கள் அடிப்படை மருத்துவ ஆலோசனைகளை வழங்க முடியும். பயன்கள்: நோயாளிகளுக்கு உடனடி மருத்துவ உதவி கிடைக்கும். மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய அவசியம் குறையும். சுகாதார வசதிகள் அனைவருக்கும் எளிதாக கிடைக்கும். செயற்கை நுண்ணறிவை AI மருத்துவத்துறையில ஒரு பெரிய புரட்சியை உருவாக்கப் போகுது. நோய்களை ஆரம்ப நிலையிலேயே கண்டறிவது, புதிய மருந்துகளை உருவாக்குவது, அறுவை சிகிச்சைகளை துல்லியமாக்குவது, தனிப்பயனாக்கப்பட்ட சிகிச்சைகள் வழங்குவது, நோயாளிகளுக்கு இருபத்தி நாலு மணி நேர ஆதரவு வழங்குவதுன்னு பல வழிகளில் AI மருத்துவ உலகை மாற்றியமைக்கும். இது மருத்துவர்களுக்கு மாற்றாக இருக்காது. மாறாக மருத்துவர்களின் திறன்களை மேம்படுத்தி அவர்களை இன்னும் சக்தி வாய்ந்தவர்களாக மாற்றும். எதிர்காலத்தில் AI உதவியுடன் நோய்களுக்கு பயப்படாமல் ஆரோக்கியமான நீண்ட ஆயுளுடன் வாழும் ஒரு உலகத்தை நாம் காண்போம். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? AI மருத்துவத்துறையில் என்னென்ன மாற்றங்களை உருவாக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.